ஒரு காலத்தில் உலகம் இரண்டு சக்திகளால் இயங்கியது, மனிதன் மற்றும் அவன் கனவு. மனிதன் கற்பனையால் வானை வரைந்தான், முயற்சியால் மலைகளைக் கடந்தான். ஆனால் சில கனவுகள் எட்ட முடியாத தூரத்தில் இருந்தன. அந்த நேரத்தில் அவனின் பக்கத்தில் தோன்றியது ஒரு புதிய தோழன், செயற்கை நுண்ணறிவு. அது மனிதனை மாற்ற பிறக்கவில்லை, மனிதனின் கனவுகளுக்கு கை கொடுக்க பிறந்தது. இன்று ஒரு சிறிய கிராமத்திலிருந்த மாணவன் கூட ஒரு கேள்வியிலேயே உலகத்தின் அறிவை அறிகிறான். காலில் நிற்க முடியாத ஒருவர் ரோபோட்டிக் கால்களின் உதவியினால் மீண்டும் உலகத்தை பார்க்கிறார். மருத்துவரின் கண்கள் தவறுமிடத்திலும் A I நோயின் நிழலை முன்கூட்டியே பார்த்து ஒரு உயிரை காப்பாற்றுகிறது. ஏனென்றால் A I ஒரு கருவி மட்டுமில்லை, அது மனித மனதின் நீட்சிதான். இன்று ஒரு யூடியூப் கிரியேட்டர் தன் தாய்மொழியில் பேசினாலும் உலகம் முழுவதும் உள்ள மக்களிடம் பேச முடிகிறது. ஏனெனில் A I அவருடைய குரலை மொழிகளை தாண்டிக் கொண்டு செல்கிறது. ஒரு விவசாயி கூட வானிலை மாற்றத்தை கணித்து தன் பயிரை காப்பாற்றுகிறான். ஒரு குழந்தை கடினமான பாடங்களை அனிமேஷனாக மாற்றி எளிதில் புரிந்து கொள்கிறது. இவையெல்லாம் சாத்தியமானது ஒரே சக்தியால், செயற்கை நுண்ணறிவு. ஆனால் நினைவில் கொள்க, A I நம்மை மாற்ற வரவில்லை, நம்மை அதிகப்படுத்த வரப்பட்டுள்ளது. மனிதனின் இதயமே உண்மையான நுண்ணறிவு. A I அதன் கைகளில் இருக்கும் ஒரு விளக்கு. ஆகவே நாம் பயப்பட வேண்டிய தொழில்நுட்பம் இது அல்ல, இது நாம் பயன்படுத்த தவறக்கூடிய ஒரு அவகாசம். மனிதன் கனவு கண்ட பாதையில் இன்று இணைந்து நடக்கிறது ஒரு புதிய வீரன். அவன் பெயர் செயற்கை நுண்ணறிவு.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.